அப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த சட்டத்தை கடைபிடிக்கணும், பொய் சொல்லக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது, சண்டை போட்டுறக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, இந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது, அந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது. இது எல்லாம் திருச்சட்டத்தை கடைபிடிக்கிற முயற்சிகள். அதை நான் ஏற்கனவே ஒரு முறை உங்ககிட்ட சொன்னேன். ஒரு கிறிஸ்தவனுடைய மிக மிக முக்கியமான வேலை பரிசுத்தாவியின் குரலை கேட்பது. ஒரு ஊழியக்காரனுடைய முக்கியமான வேலை வர்ற மக்களுக்கு பரிசுத்தாவி குரலை கேட்க வைக்கிறது. நான் மேலே போய் நின்னா என்னையும் கேட்பார் ஆண்டவர், நீ ஒழுங்காக சொல்லி கொடுத்தியா? நீ முதல்ல பரிசுத்தாவி குரலை கேட்டியா? வந்தவங்களுக்கு கேட்குறதுன்னு எப்படின்னு சொல்லி கொடுத்தியான்னு கேட்பார். ரெண்டு இல்லைன்னா நான் அவுட்டு. ஏன் இது ரெண்டையும் சொல்லிக் கொடுக்கல? நான் பழைய ஏற்பாட்டு காலத்தை பற்றி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எப்பொழுது ஆவியானவரின் குரல் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கிறதோ, அந்த ஆவியானவருடைய தூண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் வாழும் பொழுது, சரி, பரிசுத்தாவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழும்பொழுது நீங்கள் கடவுளுடைய மக்களாக இருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தம்? பாவம் நம்மளை கிட்ட வராது, அணுகாது. ஆவியின் துணையோடு நாம் ஊன் இயல்புகளை மேற்கொள்ள முடியும்னு பைபிள் சொல்லுது இல்லையா? எதனால் நம்ம ஊன் இயல்புகளை சாகடிக்க முடியும்? பரிசுத்தாவியின் துணையால் மாத்திரமே ஊன் இயல்பை நாம் சாகடிக்க முடியும். ஊன் இயல்பு நிச்சயங்களை நாம் மேற்கொள்ள முடியும். அப்போ புதிய ஏற்பாடில் ஹீரோ யார்? இன்னைக்கு நம்ம காலத்தில் ஹீரோ யார்?
தூய தூய ஆவியானவர்.
தூய ஆவியானவர் தான். இயேசு கிறிஸ்து காலம் முடிஞ்சு போச்சு. நம்ம நிறைய நேரத்தில் இயேசு கிறிஸ்து கொடுக்குற முக்கியத்துவம் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு யாருடைய காலம்? பரிசுத்த ஆவியானவருடைய காலம்.
தூய ஆவியானவருடைய காலம்.
இயேசு கிறிஸ்து நம்ம அன்பு செய்கிறது முக்கியம். அவர் நமக்காக செய்த தியாகத்தை நினச்சி நம்ம நன்றி செலுத்துறது முக்கியம். அதை நம்ம மெடிடேட் பண்ணுறது முக்கியம். ஆனால் இன்னைக்கு யார் சொல்கிறத கேட்டு நடந்து போயிட்டு இருக்கணும்? ஒரு பக்கம் இறை வார்த்தை, இன்னொரு பக்கம் பரிசுத்தாவி சொல்கிறத கேட்கணும். அவர் தான் அதுக்கு கரெக்டான விளக்கம் சொல்லுவார். எஸ், நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், ஊழியர் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு யார் சொல்லிக் கொடுப்போம்?
தூய ஆவியானவர்.
ஆவியார்.
அப்போ நம்ம இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். ஆவியானவரின் குரலை கேட்பதற்கு நாம் ஃபோக்கஸ் பண்ணணும்.